ஆட்டை வெட்டிய திமுகவிற்கு பெரிய விடியல் கிடைத்தது. வைரலாகும் சிசிடிவி இப்போ சந்தோஷமா? கோவையில் annamalai யை வீழ்த்தி விட்டதாக வெற்றி மிதப்பில் ஆட்டை வெட்டி வெற்றியை கொண்டாடியது திமுக. இந்த நிலையில் தற்போது இளம்பெண் ஒருவர் மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது கோவையின் பெரிய விடியல். கோவை மாநகரின் முக்கிய சாலைகளில் ஒன்று காந்திபுரம் நூறு அடி சாலை. இந்த சாலையின் இருபுறங்களிலும் வணிக நிறுவனங்கள் உள்ள நிலையில் அதற்கு முன்பாகவே இருபுறங்களிலும் பாதாள சாக்கடையானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்கு பாதாள சாக்கடை தூர்வாரப்பட்டு பிறகு ஆங்காங்கே இருந்த பாதாள சாக்கடை மூடிகள் திறந்தபடியே காணப்பட்டன. இது குறித்து பொதுமக்களும் வணிக நிறுவன உரிமையாளர்களும் பல முறை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளனர். ஆனால் அந்த தகவலின் பேரில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அதிகாரிகள் அஜாக்கிரதையாக இருந்துள்ளனர். இதனிடையே கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக அவ்வழியே நடந்து சென்ற இளம்பெண் ஒருவர் திறந்து கிடந்த பாதாள சாக்கடை குழியை கவனிக்காமல் திடீரென குழிக்குள் விழுந்தார். இதனால் கால் எலும்பில் பலத்த காயமடைந்த அப்பெண்ணை அருகில் இருந்தவர்கள் மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது அப்பெண் சாக்கடை குழிக்குள் விழும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் தொடர் அலட்சிய போக்கு காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இதே போன்று சாக்கடை குழிகள் மூடப்படாமலும் சரிவர சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்படாமலும் இருப்பதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பெண்ணிற்கு பதில் அந்த இடத்தில் குழந்தைகள் அல்லது வயதானவர்கள் நடந்து சென்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்? கோவையில் பாஜகவை வீழ்த்திவிட்டதாக மட்டன் பிரியாணி போட்ட அமைச்சர்கள் மற்றும் திமுகவினர் குறைந்தது மக்கள் பாதுகாப்பு விஷயத்தில் கவனம் செலுத்தினால் இது போன்ற மக்களை காப்பாற்றலாம் என வேதனை தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.